வணக்கம். அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். வழக்கம் போல மிகவும் வித்தியாசமான கேள்விகள், பெரும்பாலான மக்களுடைய மனசில் இருக்கக்கூடிய ரகசிய ஜோதிட கேள்விகள் மற்றும் மாறுபட்ட கோணங்களில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை விரிவாக பேசலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம பன்னிரெண்டு ராசிகள் பன்னிரெண்டு லக்னங்கள்ல இருக்கக்கூடிய முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எனது ஜாதகத்தில் தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றன? சார், நிறைய ஜோதிடத்தை பற்றி பேசுகிறோம், நிறைய சேனல் இருக்கு, நிறைய பேர் பேசுகிறாங்க, எதுவும் எனக்கு மாற்றம் வந்தபாடு இல்லை சார். அதுதான கேள்வி. அதுதான் இந்த கேள்வியுடைய உட்புற தன்மை. இப்போ என் ஜாதகத்தை வச்சு என்னுடைய கிரக நிலைகள் எனக்கு எந்த மாதிரியான செல்வாக்கு செலுத்துகுது, அதை தான் நம்ம பற்றி பேச போகிறோம். இப்போ பன்னிரெண்டு ராசி பன்னிரெண்டு லக்னத்தை பற்றி பேச முடியாது. இது ஒரு உதாரண ராசியை நம்ம எடுத்துக்கணும். வழக்கம் போல் நம்ம இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய ராசி மீன ராசி. மீன ராசி தற்சமயம் என்னுடைய கிரக நிலைகள் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றன அப்படின்னா, முதல் பாயிண்ட் மீனராசிக்கு வந்து ஜென்ம சனி நடக்குது. இப்போ ராகு பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போக போறார். அதே மாதிரி கேது ஆறாம் பாவத்துக்கு வரப்போறார். ராசிநாதன் மே பதிமூன்றாம் தேதி நான்காம் இடத்திற்கு போக போறார். இதுதான் முக்கிய கிரகங்களுடைய இது. ஒவ்வொரு உங்களுடைய ஜாதகத்திலையும் பிறப்பு ஜாதகம்னு ஒன்று இருக்கு. அந்த பிறப்பு ஜாதகத்தில் இப்போ நாம பேசக்கூடிய பொது விஷயங்கள்லாம் நல்லா மாறுபடும். இந்த பிறப்பு ஜாதகத்தில் சில விஷயங்கள் இருக்கும். அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கி பேசும்போது தான் இப்போ மீனராசிக்கு பேசுகிற மாதிரி உங்களுடைய ராசி உங்களுடைய லக்னத்திற்கு மிக துல்லியமாக நம்மளால் சொல்ல முடியும். இப்போ எப்படி இருக்குது கிரக நிலைமை, இனிமேல் எப்படி செல்வாக்கு செலுத்தும், இதை பற்றி சொல்ல முடியும். ஆக உங்களுக்கு உங்களுடைய விஷயத்தை துல்லியமாக எங்களால் கணித்து தர முடியும். நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளும்போது. இன்றைக்கி அப்போ கிரக நிலைகள் மீனராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, ஜென்ம ராசியில் சனி பகவான், அதை பற்றியெல்லாம் சொன்னோம். நாலில் வந்து ராசிநாதன் போக போகிறார், பன்னெண்டில் ராகு போக போகிறார், கேது ஆறுக்கு வரப்போகிறார். இதை பற்றி நம்ம பார்த்தோம்னா மீனராசிக்கு கிரக நிலைகள் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றன அதை வந்து டீட்டெயில்டாக பேசும்போது, முதல்ல ஜென்மசனியின் காரணமாக ஃபஸ்ட்டு வந்து மனதில் வந்து குழப்பங்களும் முடிவெடுக்கிறதுல தெளிவில்லாத ஒரு சூழ்நிலையும் இருக்கும். சனி எப்பவுமே ராசியில் வந்து உட்கார்ந்தாலே ஃபஸ்ட்டு வந்து சிந்திக்கக்கூடிய தன்மையில் வந்து கொஞ்சம் பழுது ஏற்படும். ரெண்டு, நினைச்சதெல்லாம் பாலுன்னு வெளுத்து ஏமாறக்கூடிய தன்மை வரும். கடினமான உழைப்பிற்கு சரியான எனக்கு வந்து சேலரி இல்லை, எனக்கு சரியான ஒரு இன்கம் இல்லை அப்படிங்கிறது மனசில் வரும். அதே மாதிரி பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய ராகு, ஆறில் இருக்கக்கூடிய கேது, கண்டிப்பாக சொல்கிறேன், மீனராசிக்கு வந்து மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு செலுத்துவாங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட கல்வி, திருமணம், வேலை வாய்ப்புகள், அங்கேயே குடிபெயர்வது போன்ற விஷயங்களில் செல்வாக்கு செலுத்துவாங்க. அதே மாதிரி நான்காம் பாவத்தில் வரக்கூடிய மே பதிமூன்றாம் தேதி உங்கள் ராசிநாதன் mithunam த்துக்கு போவார். அதுக்கு பிறகுதான் உங்களுடைய கிரக நிலைமையுடைய விஷயங்கள் மாறும். உங்களுடைய ஜீவனஸ்தானம், உங்களுடைய ஆயுள் ஸ்தானம், உங்களுடைய விரயஸ்தானம், இங்கெல்லாம் குரு பார்வை வந்து விழும்போது தான் மே பதிமூணுக்கு பிறகுதான் மீனராசிக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். ஆக இதை வச்சு தான் வந்து கிரக நிலைகளை வந்து எவ்வாறு செலுத்துது அப்படிங்கிறத வச்சு கோச்சார ரீதியான பலன்கள். இதை விட முக்கியமானது உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகம். அதை வச்சு தான் நம்ம தெளிவாக சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் நீங்கள் எந்த டிசிஷன்ஸ் எடுத்தால் உங்களுக்கு வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அடுத்த கேள்வி, இந்த ஆண்டு என்னுடைய தொழில் வாழ்க்கையில் எந்த மாதிரியான முன்னேற்றங்களை நான் எதிர்பார்க்கலாம்? இந்த விஷயத்தை பற்றி பேசும்போதும் மறுபடி நம்ம வந்து ஏதாவது ஒரு ராசியை உதாரணமாக எடுக்கணும். தொழில் அப்படின்னு சொன்ன உடனே பொதுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்கிற தொழில் தான் தெய்வம். இந்த தொழிலில் வந்து சரியில்லை, நமக்கு சரியாக போகல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்பில் எதுவுமே நமக்கு வந்து நிம்மதி இருக்காது. வீட்டுக்கு போனால் கூட அதே கோபம் இருக்கும், அதே ஒரு ஆக்ரோஷம் இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய ஆம்பளைங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து வெளியில் இருக்கக்கூடிய டென்ஷன் எடுத்துட்டு நேராக வீட்டில் போட்டுருவாங்க. அந்த மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா, நான் என்ன தப்பு பண்ணேன், பிள்ளைய வச்சுட்டு வீட்டில் இருக்கேன், ஏன் எங்கள் மேலே வந்து ஏறுற அப்படின்னு. அவர் என்ன சொல்லுவார்னா, நான் வெளி மனுஷங்களை போய் சண்டை போட முடியுமா? வீட்டில் தான் சண்டை போட முடியும். அப்போ தொழில் எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, ஜீவனம் செய்கிறதுக்கும், அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில் குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கும், நல்லபடியாக ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கோ, அவங்களுக்கு அடுத்த தலைமுறையை வந்து நல்லபடியாக செட் பண்ணி கொடுக்கறதுக்கோ எல்லாத்துக்குமே பணம். அந்த பணம் எது மூலியமாக வரும்? தொழில். இந்த தொழில் தான் மனசில் திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அந்த தொழில் வாழ்க்கை என்னுடைய இந்த ஆண்டு, இந்த வருஷம் என்னுடைய தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு என்ன வாய்ப்புகள் இருக்குது, அதை பற்றி தான் பேச போகிறோம். அதில் நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கக்கூடிய ராசி வந்து மகர ராசி. மகர ராசியே அது தொழில் ஸ்தானம். அது சனீஸ்வரனுடைய பத்தாம் இடத்துல, காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம், தொழில் காரகன் சனி பகவானுடைய வீடு, ஜீவனஸ்தானம் கூட. இந்த மகரத்துக்கு இந்த ஆண்டு தொழில் முன்னேற்றத்துக்கு எப்படி இருக்கும்னு சொன்னால், ஒரிஜினலாக சொன்னால், அக்மார்க்கில் சொன்னால் தௌசண்ட் பர்சன்ட் நல்லா இருக்கு. மகர ராசிக்கு தொழில் முன்னேற்றம் இந்த ஆண்டு சூப்பராக இருக்கும். ஆனால் எந்தெந்த தொழில்களுக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம கவனமாக பேசணும். ரியல் எஸ்டேட் தொழில், மருத்துவத்துறை, அரசியல், அதை தவிர வந்து ஹோல்சேல் மொத்த வியாபாரங்கள், விவசாயம் சார்ந்த தொழில்கள், இப்போ ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது, புதுசாக அது ஷோரூம் எல்லாம் வைக்கிறாங்க, அந்த மாதிரி தொழில்கள், கட்டுமானத்துறை, ஜவுளி கடைகள், இதெல்லாம் இந்த சம்பந்தப்பட்ட தொழில்கள் நீங்கள் இருக்கீங்க, விளையாட்டுத்துறை, இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப பிரகாசமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ நீங்கள் இந்த நேயர்கள் வேறு வேறு ராசியில் இருக்கலாம். இது ஒரு ராசி உதாரணமாக சொன்னோம். வேறு வேறு ராசியில் இருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு நீங்கள் கீழே கொடுத்துள்ள வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு எந்த தொழில் சரியாக வரும், உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு என்னென்ன செய்தால் அந்த வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறத பற்றி மிக துல்லியமாக சொல்ல முடியும். அடுத்த கேள்வி, எனது திருமண வாழ்க்கைக்கு மிக பொருத்தமான ராசி அல்லது நட்சத்திரம் இது? இதில் ரொம்ப சூட்சமும் இருக்குங்க. எந்த ஒரு ராசியும் எந்த ஒரு நட்சத்திரமும் பொருத்தம் இல்லை, கெட்ட ராசி கெட்ட நட்சத்திரம் அப்படி ஒன்று இல்லவே இல்லைங்க. இந்த விஷயத்தை நம்ம பேசும்போது நான் ஒரு மிகப்பெரிய உண்மையை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். முக்கியமாக அந்த பத்து பொருத்தம் அப்படிங்கிறது எனக்கு எந்த பயமும் இல்லை, அது ஒரு ஃபேக், அது ஒரு பொய். வேத ஜோதிடம், வேதிக் அஸ்ட்ராலஜி என்று சொல்லக்கூடிய வேத ஜோதிடத்தில் இந்த பத்துக்கு பத்து பொருத்தம் அப்படிங்கிறது சொல்லப்படலை. இடைப்பட்ட நாட்களில் தான் இது பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் ராசி பொருத்தம், நம்ம திருமணத்திற்கு பார்க்கக்கூடிய ரஜ்ஜு பொருத்தம், இதெல்லாம் பண்ணி பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்குன்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணுறோம். பத்தாவது நாளே விவாகரத்து, திருமண முறிவெல்லாம் ஏற்படுறத கூட நம்ம பார்க்குறோம். இதுக்கு என்ன காரணம்னா, வேத ஜோதிடங்களில் சித்தர்கள் சொன்ன திருமண பொருத்த முறை ஃபாலோ பண்ணப்படலை, ஏதோ ஒரு காரணத்தினால. அதனால தான் திருமண முறிவுகள் அதிகமாக ஏற்படுகிறது. சரியான பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யும் பொழுது எப்படி பார்க்கணும் திருமண பொருத்தம் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாம தான் பின்பற்றலை. அவங்க சொன்ன முறை வேற. லக்ன பொருத்தம் ரெண்டு அஞ்சு ஏழு எட்டு இந்த இடங்கள் பொருந்தி வருவது, தசா புக்திகள் பொருத்தமாக இருப்பது நல்லா இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் திருமணம் செய்யணும்னு அவங்க சொல்கிறாங்க. இடைப்பட்ட காலத்தில் யாரோ சில நபர்களால் அது மாற்றப்பட்டு வேறு விதத்தில் அது பயணிக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை.
அப்போ பத்துக்கு பத்து பொருத்தம்ங்கிறது பொய் தான். இப்போ திருமண பொருத்தத்துக்கு எந்த ராசி அப்படி எந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசியும் நட்சத்திரம் பார்க்க முடியுமா? நேரம் இல்லை. வழக்கம் போல் ஒரு ராசியை உதாரணமாக எடுத்துப்போம், மீன ராசி. இப்போ மீன ராசிக்கு எந்த ராசி எல்லா எந்த நட்சத்திரம் பொருந்தும்? இப்போ மீன ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து சிம்ம ராசி தகராறு இருந்தாலும் வண்டி ஓடிடும். அதற்கு பிறகு dhanusu ராசி நல்லா பொருந்தும். அதற்கு பிறகு மீனராசிக்கு பொருந்தக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்தோம்னா கடக ராசி ரொம்ப பொருந்தும். மீனராசிக்கு பொருந்தாத, இது வந்து உடனே பொருந்தும்னா நூறு சதவிகிதம் பொருந்தும் அப்படின்னு கிடையவே கிடையாது. ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாக்கு தான் நிறையா, சர்ப்ரைஸ் தான் நிறைய இருக்கும். நீங்கள் நம்ம நம்பவே முடியாத இடத்துல டோட்டலாக வேறு விதமாக இருக்கும். நம்பக்கூடிய இடத்துல கம்ப்ளீட்டாக டைவர்ட் ஆகி வேறு விதத்தில் இருக்கும். இப்படி எதுவுமே மாறி வரக்கூடியது தான் ஜோதிடம். அதில் சூட்சமங்கள் அதிகம். சூட்சமம்னா நிறைய வந்து ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். இப்போது மீனராசிக்கு ஓரளவுக்கு பொருந்தாத ராசி ஓரளவுக்கு பொருந்தக்கூடிய ராசின்னு தான் சொல்லணும். நீங்கள் நான் சொல்கிறத பொறுத்த பொதுவான பலன்களை வச்சு உடனே அந்த ராசியை ரிஜெக்ட் பண்ணிடாதீங்க. ரேர் அக்கேஷன்ஸில் இந்த நான் சொல்லக்கூடிய பொருந்துற ராசியில் கூட பிரச்சனைகள் இருக்கலாம், பொருந்தாத ராசியில் கூட பெரிய அளவில் பொருந்தலாம். அது ரொம்ப ரேர் ஆஃப் the rare. தொண்ணூறு சதவீதம் நம்ம சொல்லக்கூடியது கரெக்டாக இருக்கும். அப்போது பொருந்தாத ராசிகள் அப்படிங்கிற பட்சத்தில் மீன ராசிக்கு கண்டிப்பாக நம்ம சொல்லணும்னா kanni ராசி கொஞ்சம் பொருந்தறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி mithunam ராசி பொருந்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதை விட்டுட்டோம்னாக்க மீனராசிக்கு ரொம்ப பொருந்தாத ராசிகள் அப்படிங்கிறதுல viruchagam கொஞ்சம் பொருந்துறதுக்கு சிரமப்படும். இதுதான். இதை தவிர மீனராசிக்கு ஓரளவுக்கு ராசிகள் எல்லாம் பொருந்தும் தான், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. ஆக நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா மீனராசியில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திரம் வருது. இதில் எப்பவுமே நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ நீங்கள் பிறந்த நட்சத்திரம் அதிலிருந்து எட்டாவது நட்சத்திரம், இப்போ மீனராசிக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு பூரட்டாதி நட்சத்திரம்னு வச்சுப்போம். அதுலேருந்து எட்டாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரத்தில் கொஞ்சம் மீனராசிக்கு பூரட்டாதியில் பிறந்தா மிருகசீரிடத்தில் பிறந்தா கொஞ்சம் சிக்கல்கள் வரலாம். எல்லோருக்கும் அல்ல, பெரும்பாலானவர்களுக்கு. அதே மாதிரி உங்கள் நட்சத்திரம் எதுவோ உத்தரட்டாதின்னு வச்சுக்கோங்க. உத்தரட்டாதி நட்சத்திரத்துலேருந்து எட் எட்டு நட்சத்திரம் எடுத்துங்க. உத்தரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், அதுக்கப்புறம் திருவாதிரை. அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்கும் போது ஓரளவுக்கு சிரமங்கள் இருக்குது உறவுகளில் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். எப்பவுமே எட்டாவது நட்சத்திரம் கொஞ்சம் பொருத்தமடைகிறதுல பிரச்சனைகள் இருக்கும். இப்படி பொதுவாக சொல்கிறோம். இதுலேயும் ரேர் அக்கேஷன்ஸில் ஒரு பத்து சதவிகிதத்தில் மாற்றங்கள் இருக்கும், சூப்பராக பொருந்தும். அதனால் ஸோ இது மூணாவது கேள்வி. அடுத்த நாலாவது கேள்வி என்னென்னா, எனது வாழ்க்கையில் முக்கிய தடைகளை கடப்பதற்கு நான் என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம்? இல்லை, ஒரு விஷயம் என்னென்னா, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இப்போ நம்ம வந்து திருமணத்தை பற்றி சொன்னோம், ஒரு ராசிக்கு சொன்னோம், உங்களுக்கு வேறு ராசி வேறு லக்னமாக இருக்கலாம். நீங்கள் உங்களுடைய விஷயத்தை தெரியணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கும் போது தான் துல்லியமாக உங்களுக்கு எந்த ராசியில் திருமணம் பண்ணலாம், திருமணம் பண்ண முடியாது, எந்த நட்சத்திரத்தில் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல முடியும். இந்த கேள்வி பாருங்க, எனது வாழ்க்கையில் முக்கியமான தடைகளை கடப்பதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? எல்லாருடைய மனிதர்கள்லையும் ரெண்டே வகை தான் இருக்குது. ஒன்று, தடை கற்களை படிக்கற்களாக மாற்றக்கூடிய ஒரு மனோபாவம், படிக்கற்களையே தடைக்கற்களாக பார்க்கக்கூடிய ஒரு மனோபாவம். இவ்வளவுதான் வித்தியாசம். இந்த முதல்ல உள்ள குரூப்பு எத்தனை வாய்ப்புகள் கொடுத்தாலும் அதை அப்படியே பிடிச்சிக்குவாங்க, எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை மாற்றி ஜெயிப்பாங்க. இந்த ரெண்டாவது சொன்ன குரூப்பு அவ்வளோவா சட்டப்பட மாட்டாங்க, நிறையா நெகட்டிவாக எது இருக்கோ அதை எடுத்துப்பாங்க. அப்போது சுகமும் துக்கமும் நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்குது, அதோடைய தன்மையில் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது வழக்கம் போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இதை பற்றி சொல்ல முடியுமா? நேரம் இல்லை இல்லையா? அதனால் ஒரு ராசியை நம்ம உதாரணமாக எடுத்துப்போம், மகர ராசியை எடுத்துப்போம். எனது வாழ்க்கையில் முக்கியமான தடைகளை கடப்பதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நாம் சொல்லி தான் தெரியணுங்கிற அவசியம் இல்லை. கர்மஸ்தானத்துக்கு ராசி அது. இவங்களுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் இயற்கையிலேயே நீங்கள் அதை தாண்டிடுவீங்க. ஆனால் என்ன பரிகாரம் செய்யலாம்? இப்போ மகரத்துக்கு சொன்னால் கூட உங்கள் சுய ஜாதகம் பொதுவாக பேசுகிறோம், உங்கள் சுய ஜாதகத்தில் பலன்களை வச்சு லக்னம் இதெல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ மகரத்திற்கு என்ன பலன்கள் செய்யலாம், பரிகாரம் செய்யலாம்? மகரத்திற்கு தடை இருக்குது, என்ன தடைகள் இருந்தாலும் என்ன பரிகாரம் செய்யலாம்? ஒரு எடுத்துக்காட்டுக்கு மகரத்திற்கு திருமண தடை இருக்குது, திருமணம் ஆனால் நடக்கலை, லேட் ஆகுது. மகர ராசி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஸ்வயம்பர பார்வதி யாகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை செய்யலாம். இல்லைன்னா நித்திய கல்யாண பெருமாள் கோவிலுக்கு சென்று ரெண்டு மாலைகளை சாத்தி அந்த மாலைகளை திருப்பி வீட்டில் எடுத்துட்டு வந்து மாட்டிட்டு கல்யாணம் முடிந்த பிறகு மணமகன் மணமகளோடு சேர்ந்து வந்து இந்த பழைய மாலையை வந்து நான் உனக்கு சாத்துறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்து பண்ணலாம். மகர ராசிக்கு வேற என்ன தடைகள் இருக்கலாம்? வியாபாரத்தில் தடை இருக்குன்னு வச்சுக்கோங்க. மகர ராசி என்பவர்கள் சுதர்சன மகாசக்கர யாகம்னு இருக்கு, அதை பண்ணலாம். இல்லைன்னா இந்த பதினஞ்சு வயசுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு கல்விக்கான உதவிகளை செய்யலாம். அதே மாதிரி அறுபத்தி ஐந்து எழுபது வயது மேற்பட்ட முதியவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். இதையெல்லாம் ஒரு பரிகாரம். இந்த முக்கிய தடைகளை நீக்கக்கூடிய பரிகாரமாக இதை தான் நம்ம பார்க்கணும்.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடியது, மறக்காமல் செய்யக்கூடியது, உங்களுடைய அப்பா அம்மாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். அவங்களுடைய மரியாதை, அவங்கக்கிட்ட அன்பு செலுத்துவது, இதையெல்லாம் நீங்கள் செய்யும் போது தடைகளே வராது. முதல்ல பெற்ற அப்பா அம்மா, அதில் தடையே வராது. தடைகளை தகர்ப்பதற்கான பரிகாரம் வந்து நம்ம பொதுவாக சொன்னாலும் குறிப்பிட்ட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்தாதான் உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதற்குண்டான சரியான பரிகாரத்தை நம்ம சொல்ல முடியும். ஆக என் உயிரினும் மேலான அன்பு நேயர்களே, இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இதற்கப்புறம் அடுத்த காணொளியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.